பீகார். காசு வாங்காம ஓடி ஓடி.
கிட்டத்தட்ட 4 இன்ச்சுக்கு வேப்பராய் வெளியே வந்து எலி போவோம், பெருச்சாளி போவோம், எல்லாமே உள்ள போவோம். ஐயோ, முடியல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், அவரும் டைல் மேசன் தான். போன வாரம் சண்டே ஈவினிங் நினைக்கிறேன், அன்னைக்கு தான் கால் ஒன்று போட்டு இருந்தாரு. ஒரு சைட்ல போயிட்டு கிச்சன் மேடை எல்லாமே ரீஅப்ளைங் பண்ணும். ஆனால் அது ஆல்ரெடி ஓல்டு சைடு தான்.
பேச்சு இருக்கா?
நானும் கஸ்டமர் கிட்ட ரிவ்யூ கேட்குறேன். அவர் ஃபோனில் சொன்னதை கேட்ட உடனே நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேங்க.
உன்னை அவனை அந்த வீட்டுக்கு கூட்டு போனான்னு சொன்னேன்ல.
அவர் என்ன சொன்னார்னா, அந்த டைல்ஸுக்கு உள்ள எலி இருக்குன்னு சொன்னார். அந்த வால் உள்ள புட்ல இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இந்த எலி ஒரு நாள் கோவிலுக்கு போய் சாமியை கும்பிடுச்சா.
அவர் சொன்னதை கேட்ட உடனே எனக்கு எப்புட்றா எப்புட்றா அந்த மாதிரி ஆகி போச்சு.
ஒருவேளை இருக்குமோ?
எனக்கு கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. என்னோட 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த மாதிரி ஒரு கேஸ் நான் இது வரைக்கும் அட்டன் பண்ணதே இல்லை. அட்டன் பண்ணது கூட சொல்ல முடியாது, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை.
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டு.
It's okay, நேரடியாக போயிட்டு சைட்டை விசிட் பண்ணலான்னு போனாங்க. அப்புறம் அங்கே நடந்த கொடுமையை சொல்லவா வேணும், நீங்களே பாருங்க. ஆனால் ஆக்சுவலி அது வந்து ஓல்டு சைடு தான். அந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க கஸ்டமர்.
B4.
எப்படி சூப்பரா மோளம் அடிக்கிறனா, இந்த மாதிரி தான் ஆகும் வடக்கு நண்பர்களை வச்சு வேலை செஞ்சா. ஒண்ணு கூட ஃபிட் ஆகல. ஏங்க என்னங்க இது? சுத்தமா நம்ம சின்ன பசங்க சிக்ஸாக் விளையாடுற மாதிரி அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க. ஐயோ முடியல. சும்மாவே ஒட்டு மந்திரம் வச்சிருப்பாங்க போல இது. அதாச்சும் பேசி தடவி அந்த ஒரு செகண்டுக்கு ஒன்னும் என்ன போதும், கஷ்டமான காசு வாங்கினு அப்படியே பிடிச்சே பாரு ஓட்டம், அந்த மாதிரி ஓட்டு இருப்பானுங்க.
மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே.
இந்த டைல்ஸ் நல்லா நோட் பண்ணுங்க, கரெக்டா பாருங்க. இதுல இருக்க சிமெண்ட்டும் அந்த வால்ல ஒழுங்காவே ஃபிட் ஆகி இருக்காது. அதுல இருக்கிற சுண்ணாம்பு இதுல பிடிச்சிட்டு இருக்கும். ஆக்சுவலி இது வந்து ஓல்டு செவரு, சுண்ணாம்பு அடிச்சு வச்சிருக்காங்க. அப்புறமேட்டு தான் பிளானை சேஞ்ச் பண்ணி டைல்ஸ் ஓட்டலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான பிளேஸ்ல அந்த வாலை கிராக் பண்ணியாச்சு டைல்ஸை ஒட்டி இருக்கணும். ஸோ எதுவுமே இல்லாம அந்த வால் பாத்தீங்கன்னா பிளைனா இருக்கு. எந்த ஒரு கிராக்குமே அவங்க பண்ணல.
கிட்டத்தட்ட 4 இன்ச்சுக்கு வேப்பராய் வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ எலி போவோம், பெருச்சாளி போவோம், எல்லாமே உள்ள போவோம், சான்ஸ் இருக்கு.
ஏ பொட்ட பொறுக்கி, அட பயந்தாங்குழி பயல, பாருடா பாரு.
6 மாசம் ஆகுதுப்பா, இந்திக்கார பசங்க ஒண்ணுமே காலம் பூசவே இல்லை.
அப்படியே ஓட்டானுங்க.
அப்படியே ஓட்டானுங்க.
ஆனா பழைய சேத்துல பார்த்தீங்கன்னா வச்சுக்க, பூசி தான் ஓட்டணுமே. அவனுக்கு அப்படியே ஓட்டல அந்த மாதிரி வச்சு காசு அவன் குத்தங்களா இல்லையா, ஓட்டாங்களா?
காசு வாங்கிட்டு ஓடியே போட்டானுங்க.
என்ன நார்த் இந்தியன்னா என்ன ராஜஸ்தானா பீகாரியான்னு தெரியல, என்ன ஏரியான்னு தெரியல அவங்க.
Bihar.
Bihar is not for beginners.
Bihar ஆளுங்களா?
ஆமா.
ஆனா வேலை நல்லா பட் பண்ணி செய்வானுங்க.
பயப்படுறியா குமார்?
ஆனா வேலையில சுத்தம் இருக்காது இந்தியா பசங்க கிட்ட, அதான் மேட்ரு.
வேலை சுத்தம் தான் இல்ல, கூலி கம்மி.
ஆமா.
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கேட்கிறோம், நாங்க 200 ரூபாய்க்கு பண்றோம்.
கஸ்டமரோட லெவலே புவர் கண்டிஷன்ல இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ 20 இயர்ஸ்க்கு பேங்க்ல லோன் போட்டு தான் கட்டியிருக்காங்க. மந்த்லி 20,000 EMI அவங்க பே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல மறுபடியும் டைல்ஸ் வாங்கியானு மெட்டீரியலாக பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தம்பி அப்படின்னு எங்களாண்ட பர்சனலாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே நான் இந்த டைல்ஸ்லாம் மறுபடியும் ரீஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதே டைல்ஸே க்ளீன் பண்ணி மறுபடியும் நான் அப்ளை பண்ண போறேன்.
நம்மளோட ஒர்க்லாம் எப்பவுமே ப்ராப்பராக இருக்குங்க. எப்பவுமே அந்த வாலை நல்லா முறையாக பிளாஸ்டர் பண்ணிட்டு அப்புறமேட்டு தான் நாங்கள் டைல்ஸை அப்ளை பண்ணுவோம். பிளாஸ்டர் பண்ணி அது மேலே டைல்ஸ் ஒட்டுறது மூலமாக நமக்கு லாங் லைஃப் டைல் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ இதுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 30 வருஷம் கேரண்டி தருவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு சூப்பராக பில்ட் பண்ணி கொடுத்தாச்சு. வேற லெவலில் இருக்கு. சும்மா சவுண்ட்லாம் பக்காவாக சும்மா டப் டப்புன்னு கேட்காம சும்மா டிங் டிங்னு அடிக்குது. வேற லெவல். Success success.
கஸ்டமருக்கு சூப்பராக ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சுங்க. இதுக்கு நான் அவராண்ட எவ்வளோ தெரியுமாங்க பில் அமௌண்ட் கேட்டிருக்கேன்? ஒன்லி 500 தாங்க நான் அவராண்ட பில் போட்டிருக்கேனே. ஏன்னா ஏற்கனவே அவங்க கஷ்டத்துலாம் இருக்காங்க. அதனால் அவங்களுக்காக நம்மளும் அதிகமாக பேமெண்ட் கேட்டால் அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனால தான் நானும் கம்மியான அமௌண்ட்டை அவங்கள கேட்டேன். ஸோ இந்த மாதிரி பில்டிங்கில் இருக்க ப்ராப்ளம்ஸ், அப்புறம் நார்த் இந்தியன்ஸோட ஒர்க் லெவலு, அப்புறம் building material strategy, civil engineers material contract ஸ்கேமை பற்றிலாம் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக விளக்குவேன். அதுக்கெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, பில்டிங் டாக்டர் குமார் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கணும். அப்புறம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டைல்ஸ் ஏதாச்சும் ப்ராப்ளம் டொக் டொக் பொல் பொல்னு ஏதாச்சும் சவுண்டு கேட்டுச்சுன்னா நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.